அனைவருக்கும் வணக்கம். நேத்திலிருந்து மிக பரபரப்பாக எல்லா செய்தி ஊடகங்களிலும் விவாதம், அனைத்து அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம், அட பாவிகளா, ஏதோ முன்ன பின்ன ஜெயிச்சிருவீங்க போல தெரிஞ்சு போச்சா, அவ்வளவுதான். TTV அவர்களும் கூட்டணியை விட்டு, என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறி விட்டார். இப்ப யாருப்பா மீதி இருக்கிறது? இந்த பக்கம் அதிமுக, பாஜக, பாமக கூட அந்த பக்கம் ஏதோ ஒரு பிரச்சனையில தான் இருக்குது. பிரேமலதா அவர்கள் எந்த கணக்குலையுமே வைக்க முடியல. OPS ஏற்கனவே மோடி என்னை பல தடவை நான் கண்ணீர் மல்க பல கோரிக்கைகள் வச்சு என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப OPSும் இல்லை. ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் உருட்டிட்டு இருக்கிறாங்களே, அந்த ஒன்றிணைந்த அதிமுகவும் இல்லை. எங்கிருந்து இவங்க ஜெயிக்க போறாங்க? ரொம்ப பலவீனமா இருக்கே. தேர்தல் நேரத்துல வந்து எவ்ரி சிங்கிள் ஓட் வந்து கவுண்ட்ஸ் அப்படின்னும் போது அள்ளி அள்ளி போட்டுக்க வேண்டியது தானே. OPS வந்தாலும் தூக்கி உள்ள போட்டுக்கோ, TTV வந்தாலும் தூக்கி உள்ள போட்டுக்கோ, சசிகலா அவர்கள் வராங்களா அவங்களையும் பயன்படுத்திக்க, அப்படித்தானங்க கொண்டு போகணும். அதுதானங்க ஒரு ஜெயிக்கிற கட்சியோட வேலை. இந்த கூட்டணி பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம் எப்படி இருக்காங்க பாருங்க. அவங்க அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இவங்க ஜெயிச்சு போடுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. EPS இந்த விஷயத்துல ரொம்ப தாங்க புடிவாதம் பிடிக்கிறாரு. என்ன இருந்தாலும் இந்த மனுஷனுக்கு இவ்வளோ புடிவாதம் அதெல்லாம் ஆகாதுங்க. ஆமா, அவரே அவருக்கான குழியை தோண்டிக்கிறாருங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணக்கூடியவங்க. இதுல அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பதிவுகளையும் பார்க்கும்போது அவங்களும் அவசரப்படுறோமோ அல்லது வந்து தப்பான மூவ் போறாரோ நம்முடைய தலைவர், ஆமா எடுத்து உள்ள போட்டிருக்கலாம்ல, TTVலாம் பயன்படுத்திக்கலாம்ல, இது எலெக்ஷன் டைமு, இந்த டைம்ல அதெல்லாம் கட்சி பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனை, அந்த பழைய பிரச்சனையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணுமா அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் எழுதுறதையும் பார்க்க முடியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த அளவுக்கு அதிகமான நிதானம், குறிப்பா கூட்டணி விஷயத்துல அவங்க வரதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. அவங்க இவர் ஊன்னு சொன்னா உள்ள வரதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. ஆனாலும் கூட அவர் எஸ் அப்படின்னு சொல்லாம இவ்வளோ பிடிவாதம், இவ்வளோ நிதானம் இந்த விஷயத்துல கடைபிடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தாங்க முக்கியமான விஷயம். அதாவது நாம பெரும்பாலும் கேள்விப்பட்ட வரைக்கும் Amit Shah அவர்களுடனான சந்திப்பு இருக்குது இல்லையா, இந்த கூட்டணியை உறுதி செய்யறதுக்கு முன்னாடி, அந்த நேரத்துல ரொம்ப டீட்டெயில்டா நிறைய விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைச்சி பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா இங்க என்டிஏ இருக்குது, எங்ககிட்ட 18% இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, இதுக்குள்ள என்னென்ன குழப்பங்கள்லாம் இருக்குது, இதுல என்னென்ன மாதிரியான உள்ளடி வேலைகள்லாம் நடக்குது, இதுல யார் யாரெல்லாம் திமுகவோட தொடர்புல இருந்துட்டு இருக்கிறாங்க, அதே போல இந்த உள்கட்சி பிரச்சனை அப்படின்ற பேர்ல OPS, TTV, Sasikala அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க தலையிடக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்க திமுகவை வீழ்த்தி அதிமுக அதிகாரத்துக்கு வரணும் அல்லது வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை விட எடப்பாடி பழனிசாமி நம்ம பார்க்கும்போது நம்ம கீழே இருந்த ஆளு அல்லது நமக்கு சமமான இருந்த ஆளு, அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு நம்ம போய் வேலை செய்யணுமா, பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி நம்ம வாயால் நம்ம சொல்லிடுறதா, சிஎம் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லி நம்ம வாயால் நம்ம சொல்லிடுறதா அப்படிங்கிற ஈகோ பிரச்சனையும் அதோட சேர்ந்து மாப்பிள்ளை சாரோடைய ஒரு தொடர்பும் எல்லாமே இருக்குது. இதுக்கு நடுவுல ஒரு கனெக்டிங் பாயிண்டாக உங்க கட்சியை சார்ந்த ஒரு கருப்பாடே இருக்குது. அதனால இவ்வளோ விஷயங்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மூவுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வரதா இருந்தா நம்ம தொடர்ந்து கூட்டணியை ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே அவர்கிட்ட பேசியிருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் தான் டெல்லி தலைமை இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய இந்த திமுக எதிரணியில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல் எல்லாத்தையும் நுட்பமாக கவனிக்க ஆரம்பிச்சு தலைமையை மாத்தினதிலிருந்து EPS அவர்களை எந்த விஷயத்திலுமே டிஸ்டர்ப் பண்ணாம அவருடைய போக்கில் அவரை விட விட்டதுலேருந்து, அதுக்கப்புறம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை முறை முயற்சி பண்ணாலும் ஒரு தடவை கூட மோடி அவர்களோ amitshah அவர்களோ TTV அவர்களையோ OPS அவர்களையோ ஒரு தடவை கூட சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் சொல்ல வந்த அந்த கான்செப்டை அவங்க முழுசா உள்வாங்கிக்கிறாங்க. உள்வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது அப்படியே ஜெல்லாகி போக ஆரம்பிக்குது. இப்போ ஒரு பெரிய கேள்வி ஒன்று வரலாம். முக்குலத்தோர் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது சவுத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருமே, அது சசிகலா TTV OPS எல்லாம் உள்ள வந்தா தானே சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படும். இந்த இடத்துல முக்குலத்தோருடைய வாக்குகள் உள்ள வர்றது அப்படிங்கிற ஃபேக்டர் முக்கியம்தான். ஆனா அதோட சேர்ந்து அதை கொண்டு வர்றேன் அப்படின்ற பேர்ல கூட்டணிக்குள்ள வர்றவங்க எப்படிப்பட்ட ஆட்களாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட ஏன்னா அவங்க வந்து யாருக்காக வேலை செய்ய போறாங்க? முதல்ல அடிப்படை ஒரு கூட்டணியில சேரணும்னா முதல்ல நாங்க வந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி இன்னும் எதுக்கு வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற, தூக்கி போட்டுறணும்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக அனைத்து தரப்பினராலும் அவருடைய கட்சி சார்ந்தவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு வந்து அவர் போற இடங்கள்லாம் அப்படி அவங்க கட்சிக்காரங்க அவரை கொண்டாடுறாங்க. அவரு அவரை சர்வை பண்ணி ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சிட்டாரு, நின்னுட்டாரு அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக. நீங்க தோத்துட்டீங்க, first accept your failure. Accept பண்ணிக்கிட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற வார்த்தை OPS வாயிலிருந்து வந்துச்சா? அந்த மாதிரியான வார்த்தை TTV அவர்களுடைய வாயிலிருந்து வந்துச்சா? அப்படியே சவலால் தானே பேசிட்டு இருந்தாரு. நாங்கள் NDA கூட்டணியில் தான் இருக்கிறோம், மோடி அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம், நாங்க இந்த கூட்டணியில் இருக்கிறோம், எங்களுக்கு அப்புறம் தான் வந்து அதிமுகவே இந்த கூட்டணியில் சேர்ந்துச்சு அப்படின்லாம் வசனம் பேசிட்டு இருந்தது யாரு? TTV. சசிகலா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் லெட்டர் பேட் போடும் போதெல்லாம் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி லெட்டர் பேட் போட்டுக்கிட்டு எல்லாரும் ஒன்றிணைவோம், கட்சியெல்லாம் ஒன்றிணைவோம்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஏங்க ஏற்கனவே அவங்க ஒன்றிணைஞ்சிட்டாங்க, ஒன்றிணைஞ்சு அவங்க கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்களாம் தான் தனியா இருக்கிறீங்க. அப்போ இந்த அரசியலை இவங்க பண்ணிக்கிட்டு இவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்களை சேர்த்துக்க சேர்த்துக்க, தேர்தல் வந்துருச்சு சேர்த்துக்க அப்படின்னா எப்படி EPS அவர்கள் சேர்த்துப்பாரு? என்ன லாஜிக் அது? அப்படின்னும் போது அந்த அக்செப்டன்ஸ் உனக்கு வர வரைக்கும், அந்த ஈகோ உனக்கு உடையிற வரைக்கும் நீ எங்க சுத்துறியோ சுத்து, எங்க போறியோ போ. இன்னும் 3 மாசம் அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விஜய் கூட்டணிக்கு போக போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்க போறே, பேசிட்டு இருக்கு.
இவங்களுடைய ஃபோக்கஸ் இப்போதைக்கு சுற்றுப்பயணம் 118 தொகுதிகள் முடிச்சுட்டாங்க. அடுத்த கட்டமாக ஆரம்பிச்சு அதுவும் வேகமாக போயிட்டு இருக்க போது முதல்ல போயிட்டு தொகுதி வாரியாக தொண்டர்களை தயார்படுத்துறது, தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை வேலைக்கு தயார்படுத்துறது, பூத் கமிட்டி அதுக்கு எப்படிப்பட்ட வேலைகள் ஒரு ஒரு தொகுதியிலையும் யார் யாரை எப்படி எப்படி நியமிக்கணும், அவங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட்ஸ் வாங்குறதுன்னு சொல்லி ஃபுல் ஃபிளெஜ்டா ADMK போன தடவை வாங்கின 22% அவங்களுடைய ஓன் ஓட் பேங்கே எப்படி 25ஆ மாத்துறது அல்லது அதோட அதிகமாக மாத்துறது அப்படின்ற அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிற அந்த வேலையில ஃபுல் ஃபிளெஜ்டா அவங்க இப்போ இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி விஷயத்துல தொண்டர்களாகட்டும் அல்லது ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்களாகட்டும் அவசரப்படுத்துறாங்க. திமுகவுக்கு ஒரு வடிவம் கிடைச்சிருச்சு, அதிமுகவுக்குன்னு ஒரு வடிவம் கிடைக்கல, அது வர வரைக்கும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது, ஏன் இவர் வந்து பொறுமையா இருக்காரு, ஏன் பொறுமையா இருக்காருன்ட்டு. அவர் பொறுமைக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு நுட்பம் இருக்குது. இந்த சூழல்ல அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு சொல்லி இவங்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டா கூட்டிட்டு சுத்த முடியுமா? கூட்டிட்டு சுத்தினா இவர் வேற, இவர் பொதுச் செயலாளர்னு ஏத்துக்க மாட்டாரு, முதலமைச்சர் வேட்பாளர்னு வாயார சொல்றதுக்கு வாய் வராது. என்னன்னு சொல்லி இவங்களை கூட்டணியில வச்சுக்கிட்டு இவர் வந்து தொகுதி தொகுதியா சுத்திட்டு இருக்க முடியும்? அப்படின்னும் போது அவங்கள கிட்டத்தட்ட டிசம்பர் ஜனவரி வரைக்குமே என்னமோ பண்ணிட்டும் போ, வரதா இருந்தா கடைசி நிமிஷத்துல அதுவும் ஏத்துக்கிட்டு வரதா இருந்தா வரட்டுன்ற இடத்துலயே தான் EPS அவர்கள் நிற்கிறாரு. அந்த கட்சிக்கு அதுதான் மிக மிக சரின்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, இப்போ சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு அவசரப்படுத்துற அதிமுக தொண்டர்கள்கிட்டயே சொல்றேனே, பாமகவே ரெண்டு தரப்புலையுமே வந்து EPS அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாக நம்ம கேள்விப்பட்டோம். நாங்கள் வந்துடுறோம் அலைன்ஸுக்கு அப்படின்ட்டு. பாமகவே அவர் வெயிட்டிங்ல தான் போட்டிருக்காரு. உங்களுடைய கட்சி உள்கட்சி பிரச்சனையை உங்களுடைய குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கிட்டு நல்லபடியா வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி பாமகவே அப்படி டீல் பண்ணக்கூடியவர் இவங்களெல்லாம் எப்படி டீல் பண்ணுவார் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்றது தான் அடுத்த 2-3 மாசத்துடைய வேலை. கூட்டணி அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு பாக்குறாங்க. ரெண்டாவது லாஜிக்கு, இவங்களுடைய 22% அவங்களுடைய 18% தானே அவங்களும் இவங்களும் பேசிக்கிட்டாங்க. சரி, இவங்களுடைய 22% தானே குறை வந்துச்சா? அது அப்படியே தானே அதிமுக ஓட் பேங்க்ன்றதை அவங்க அப்படியே தானே வச்சிருக்காங்க. என்டிஏன்னு சொல்லி 18% நீங்க கிளைம் பண்ணீங்களே, அது எங்க இப்ப? அப்ப அதை பாதுகாத்துக்கிறதோ அல்லது வந்து கூட இருக்கிறவங்க எல்லாம் தட்டி டேய் இப்படித்தான் வரணும் அப்படின்னு சொல்லி கூட்டு வர்றதோ அது உங்களுடைய வேலை தானே. எந்த இடத்துலயாச்சும் மேடைகள்ல பேசும்போது பிரச்சாரங்கள்ல இப்போ ஊர் ஊரா மக்கள் சந்திப்புல போகும்போது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அப்படின்ற வார்த்தையை வந்து EPS அவர்கள் சொல்லாம இருந்திருப்பாரா? எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே பாஜகவை இன்னைக்கு அபிஷியலா கூட்டணியில் இருக்கக்கூடிய அலையன்ஸ் பார்ட்னரை வந்து அவர் மிக சிறப்பான அளவுல வந்து அவங்களுக்கு அவர் மரியாதை செஞ்சுட்டு தான் இருக்காரு. அப்ப மற்ற ஆட்களை இந்த கூட்டணி சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஆரோக்கியமாக தட்டி உள்ள கொண்டு வர வேண்டியது, ஈகோ வளத்தையும் தூக்கி போட்டு அடக்கி உள்ள கொண்டு வர வேண்டியது என்டிஏ கூட்டணியில் இருக்காங்கன்னு நீங்க தானே கிளைம் பண்றீங்க, அப்ப அது உங்களுடைய வேலை தானே. அப்ப அவங்க வெளியே போறாங்க அப்படின்னா நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அதுக்கு எப்படி EPS அவர்கள் பொறுப்பாக முடியும்? அதை amitshah அவர்கள் தான் பொறுப்பெடுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது இவங்களுடைய வாதமா இருக்குது. மிக சரியான வாதம். அதை விட்டுட்டு வந்து அப்படியே பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு அப்படியே என்டிஏ அப்படின்ற பேர்ல உள்ளேயும் வந்து உட்காந்துக்கிறது, அதிமுக ஒன்றிணையணும், தொண்டர்கள் ஒன்றிணையணும், பிரிஞ்சு கிடக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி கதை சொல்லிட்டு இருக்கிறது, பொதுச் செயலாளர் பேர்ல லெட்டர் பேர் விடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்ப எப்படி இருக்கும்? நிறைய பேர் நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். EPS அவர்களுக்கு ஏங்க இந்த புடிவாதம், ஏங்க இந்த புடிவாதம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மனுஷன் மட்டும் இவ்வளவு புடிவாதமா இல்லைன்னா இன்னைக்கு அதிமுகன்ற கட்சியே இல்லை. அவருடைய புடிவாதம் தான் இன்னைக்கு அதிமுகன்ற கட்சியை இன்னைக்குமே திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய எதிர்கட்சி அப்படின்ற அந்த இமேஜிலேயே வச்சிருக்குது. பிஜேபி வந்து இவங்க கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இவங்களுக்கு இவங்க கேட்கக்கூடிய ஸ்பேஸை இவங்களுக்கு விட்டு, சரி நீங்க பண்ணுங்க, உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்டிங்ல அமைதியா இருக்கிற அளவுக்கு அவருடைய நகர்வுகளும் அவருடைய அந்த புடிவாதம் தான் இன்னைக்கு அந்த இடத்துல வச்சிருக்குது. இல்லைன்னா என்னைக்கோ வந்து பாத்தீங்கன்னா பிச்சு சாப்பிட்டு போயிருப்பாங்க. அதனால அவருடைய புடிவாதத்தை எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாது. அதனால மிக சரியான ஒரு நகர்வு தான். கிளம்பு போ, எங்க சுத்துறியோ சுத்து, ஒரு 3 மாசத்துக்கு சுத்திட்டு இரு, விஜய் கூட போறியா, அவர் சேர்த்துக்கிட்டாரா கிளம்பிரு, அப்படியே கூட போய் கூட்டணி வச்சுக்க, TTV OPS Vijay அப்படி கூட ஒரு கூட்டணி வச்சுக்க, விஜய் சேர்த்துக்கிட்டா வச்சுக்க. அப்படி சேர்த்துக்கிறது மூலமா அவருக்கு என்ன லாபமோ என்ன நஷ்டமோ அது அவர் தலையோட போச்சு, அவர் பார்த்துக்கிட்டோம். சரி, அப்ப முக்குலத்தோர் வாக்கு அது இங்க சவுத்துல அடி வாங்கிருமே அப்படின்னா எப்படி அடி வாங்கும்? அவங்க ஒரு கால்குலேட் பண்றாங்க. நயினார் யாரு? நயினார் அவங்களோட கூட்டணியில் தான் இருக்காரு, பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு, அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். இன்னைக்கு 18 மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவில் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்கள தான் போட்டு வச்சிருக்காங்க. அது போக TTV குக்கரை தூக்கி தலைமையில வச்சுட்டு போறாருன்னா TTV மட்டும் தான் போகணும். TTV கட்சியில் இருக்கிற 90% ஆட்களை தூக்கி அதிமுகவில் போட்டுக்குவாங்க, அவங்களே வந்துருவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன டேமேஜ் ஆயிர போகுது? அது போக முக்குலத்தோர் ஓட்டு முக்குலத்தோர் ஓட்டுன்னு ஃபுல்லி அதை டார்கெட் பண்ணிட்டு இருந்தா முக்குலத்தோர் அல்லாதவர்களுடைய ஓட்டு இருக்குல்ல, இவங்கெல்லாம் அங்க போறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே திமுக வந்து அது ஒரு கலர் கட்சியாக மாறிட்டு வருது. இவரு யாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அந்த லாபி மூலமா முக்குலத்தோர்ல வந்து ஒரு பாதி அந்த பக்கமும் ஷிஃப்ட் ஆயிட்டு போறாங்க அப்படின்றதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சசிகலா அவர்கள் உச்சத்தில் இருந்த காலத்தில், அதிகாரத்தில் இருந்த காலத்தில் முக்குலத்தோருடைய வாக்கு மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு இருந்துச்சு. ஆனா அவர்கள் அதிகாரம் இப்ப எங்க வலுவா இருக்குதோ அதை நோக்கி பயணிக்கிற மனநிலையில வந்துட்டாங்க. அதனால அவங்க அப்படியே அன்பில் மகேஷ் அவர்கள் லாபி மூலமா திமுகவுக்கு தான் நிறைய பேர் போறாங்க, வாக்கு செலுத்த போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல் இருக்கும்போது, அதே சவுத்துல முக்குலத்தோர் அல்லாதவர்களுடைய வாக்குகள் எவ்வளவு இருக்குது? தேவேந்திர குல வேளாளர்களாகட்டும், நாடார்களாகட்டும், முத்திரையர்களாகட்டும், அவங்களுடைய வாக்குகள் எவ்வளவு இருக்குது அப்படின்னும் போது இந்த OPS TTV அந்த பக்கம் போறாங்கன்னா மற்றவர்களுடைய வாக்குகள் இங்க கன்சாலிடேட் ஆக போகுது. இந்த கால்குலேஷன் அவங்க போட்டு பார்ப்பாங்க இல்லையா, எந்த வகையில பெரிய நஷ்டமாயிர போகுது அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க வராமையே போயிடுறாங்க, விஜய் அவர்கள் கூட கூட்டணிக்கு போயிடுறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். என்ன ஆயிரும்? அதிமுகவுக்கு இன்னும் கூடுதல் தொகுதியில ரெட்டாலையில போட்டி போடுற வாய்ப்பு கிடைக்குதா?
ஏன்னா இவங்களுடைய கூட்டணி கட்சியோட எண்ணிக்கையே கம்மியாகுது, ரைட்டு. இப்போ இதுக்கு முன்னாடி 2024 தாமரை சின்னத்தில் போட்டி போட்டவங்களாம் இருக்காங்கல்ல, யாரு? IJK, அதே போல் ஏசி சண்முகம், இன்னும்லாம் இருக்காங்கல்ல. அவங்க எல்லாரும் இப்போ சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அவங்க முன்னாடி ரெட்டையில தாமரைன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்போது எதில் நிற்கிறதுக்கு அவங்க விரும்புவாங்க? ஆப்வியஸாக ரெட்டையில நிற்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. அப்போது பாஜக கொடுக்கக்கூடிய தொகுதிகள் அவங்க இன்னைக்கு வந்து எனக்கு 18% இருக்குதுன்னு சொல்லி கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் 18% கிளைம் பண்ணதில் பாதி பேர் அந்த பக்கம் போயிட்டாங்க. அப்படின்போது உங்களுடைய உண்மையான ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு திருப்பி இன்னொரு தடவை டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற நம்பர் ஆஃப் தொகுதிகள் அது பாஜகவுக்கு. அதே போல பாமக வந்தாங்கன்னா பாமகவுக்கு ஏற்ற அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற நம்பர் ஆஃப் தொகுதிகள். அதே போல தேமுதிகவுக்கு கொடுத்துட்டு மீதி மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் பெரும்பாலும் ரெட்டலையே அவங்க போட்டாங்க அப்படின்னா, மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணி வருது அப்படின்போது அவங்களுக்குலாம் ரெட்டலையே போட்டாங்கன்னா, இந்த பக்கம் ரெட்டலை, அந்த பக்கம் எதிரில் திமுக கூட்டணியில் இருக்கிற ஏதோ ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி அந்த சிம்பிள்ல நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக ரெட்டலை அப்படிங்கிறது அந்த இடத்துல அப்பர் ஹேண்ட் எடுக்கும். பெரும்பாலான நேரங்களில் பார்க்க பிரம்மாண்டமாக ஒரு கூட்டணி தெரிஞ்சாலுமே கூட கிரவுண்ட் லெவலில் அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது பெரிய உதாரணம் 2011. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, விசிக, காங்கிரஸ், பாமக அப்படின்ட்டு இந்த கட்சிகளுடைய ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் கால்குலேட் பண்ணால் 55% மேலே வருது. அப்போ இது 234க்கு 220 ஜெயிச்சிருவாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த பர்ஸ்பெக்டிவ் பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா அவங்க தான் பெருசாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது என்ன ஆச்சு, கிரவுண்ட்ல 23 சீட்டு தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அதனால மீடியா பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கூட்டணி பயங்கர பலமாக தெரியலாம், ஒரு கூட்டணி பயங்கர பலவீனமாக தெரியலாம். ஆனால் ஒர்க் அவுட் ஆகிற காம்பினேஷன் எது, யார் வெளியே போனால் யாருடைய ஓட்டு உள்ள வரும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட மேத்தமெட்டிக்ஸ் இதில் இருக்கிறதுனால, அதே போல இவங்களை உள்ள எடுத்துக்கிறது மூலமா என்ன மாதிரியான குடைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க உள்ளேயே அப்படி வந்தாலும் இந்த கூட்டணி ஜெயிக்கணும். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இப்போ OPSஓ TTVயோ சசிகலா அவர்களோ அவங்க கண்ணு முன்னாடி அவங்க வேலை செஞ்சு EPS சிஎம் ஆகிறத ஏத்துப்பாங்களா? அவங்க மனசு ஏத்துக்குமா? அவங்க ஈகோ ஏத்துக்குமா? இடம் கொடுக்குமா? அப்படின்போது கூட்டணிக்குள்ளே வந்தாலும் யாருக்கு வேலை பார்ப்பாங்க? இப்படிலாம் இருக்குது இல்லை. இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் எடப்பாடி அவர்கள் இப்படி ஒரு அநியாயத்துக்கு அமைதி கேட்கிறாரு. போறவனோ போக விட்டுட்டு அமைதியாகவே இருக்காரு. டிசம்பர், அதாவது நவம்பர் டிசம்பர் வாக்குல மறுபடியும் அந்த கூட்டணியை செட் பண்றதுக்கான வேலைகளை அவங்க அப்பதான் ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி மிக சரியாக பொருந்தி வரக்கூடிய கட்சிகளோடு சேர்ந்து ஒரு அணி அமைப்பாங்க. அந்த அணி சேலஞ்சிங்கான அணியா இருக்குமா, வெற்றி பெறுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளோ தூரம் கால்குலேட் பண்றவர் அந்த கால்குலேஷனையும் கரெக்டாக பண்ணுவார் அப்படின்னு தான் நம்பப்படுது. பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.